மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னா, பெண் பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்ணும் பொழுது, அதாவது பூப்படையும் பொழுது சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் குழந்தை பேரின்மை பிரச்சனை அதிகரித்து வருகிறது. இதற்கு காரணம் கர்ப்பப்பை வலுவின்மை. உடல் தொற்று நோய் உண்டாகாமல் இருக்க எதிர்ப்பு சக்தி எவ்வளவு முக்கியமோ அதுபோன்றுதான் கர்ப்பம் தரிக்க கர்ப்பப்பை பலமாக இருக்க வேண்டும். குறைபாடு வந்த பிறகு சிகிச்சை எடுத்துக்கொள்வதை விட உறுப்பை பலமாகவும் வலுவாகவும் வைத்திருந்தாலே குறைகளே இல்லாமல் போய்விடும். முன்னோர்கள் பெண் பிள்ளைகள் பூப்படைய தொடங்கிய உடனே உணவு வழியாகவே கர்ப்பப்பையை வலுப்படுத்த தொடங்குவார்கள். இதனால்தான் கர்ப்பம் தரிப்பதிலும் சுகப்பிரசவம் உண்டாகுவதிலும் பெரும்பாலும் பிரச்சனைகளே இருக்காது. அத்தகைய உணவு முறையை பின்பற்ற தவறியதால் தான் இன்று பெண்கள் பூப்படைந்த காலம் முதலே மாதவிடாய் கோளாறுகளை சந்திக்க தொடங்குகிறார்கள். பிறகு கருத்தரித்தல் முதல் பிரசவ காலம் வரை பெரும்பாலும் சிக்கலாகவே இருந்து விடுகிறது. உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகள் இருந்தால் இந்த உணவுகளை தவிர்க்காமல் கொடுங்கள், கர்ப்பப்பை பலமாகும். பெண் பிள்ளைகள் பூப்படையும் போதிலிருந்தே கருப்பையை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் குறையில்லாமலும் வைத்திருக்க தொடங்க வேண்டும். பூப்படைந்த நாளிலிருந்து தொடர்ந்து 10 நாட்கள் வரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு தேக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் கொடுக்க வேண்டும். வாழைப்பழத்தை 3 துண்டுகளாக நறுக்கி பழத்தை நல்லெண்ணெயில் முக்கி வாயில் இட்டு மேலும் சிறிது எண்ணெய் விட்டு அப்படியே முழுங்க வேண்டும். இதை கொடுத்த அரை மணி நேரம் வரை தண்ணீர் உட்பட எதையும் கொடுக்கக்கூடாது. இந்த நல்லெண்ணெய் நம் சாப்பிடும் பொழுது அது கர்ப்பப்பையானது சுத்திகரிக்கப்படுகிறது. அடுத்து சிவப்பரிசி. பூப்படைந்த நாள் முதல் இதை பெண்கள் ஆயுளுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சிவப்பரிசியை வாங்கி 2 மணி நேரம் நீரில் ஊற வைத்து சற்று ஈரப்பதம் இருக்கும் போதே மிஷினில் அரைக்க வேண்டும். இந்த மாவை ஆவியில் வேக வைத்து கட்டில்லாமல் சலித்து கொள்ள வேண்டும். பிறகு காற்று புகாத டப்பாவில் அடைத்து கொண்டால் 6 மாதங்கள் வரை இதை பயன்படுத்தலாம். வாரத்துக்கு 3 நாட்களாவது இந்த மாவை புட்டு செய்து இனிப்புக்கு கருப்பட்டியும் கூடுதலாக கொப்பரை தேங்காய் துருவலையும் சுவைக்கு சேர்த்து நெய்யையும் சேர்த்து கலந்து சாப்பிட்டு வரலாம். மாதவிடாய், பேறுகாலம், மெனோபாஸ் என பெண்கள் இந்த காலகட்டத்தில் இழக்கும் சத்தை இவை ஈடு செய்துவிடும். கர்ப்பப்பையை வலுவாக்கவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். அதோடு இவை கொழுப்பையும் குறைக்கவும் செய்யும் என்பதால் உடல் பருமனால் குழந்தை பேறு பிரச்சனை வராது.
அடுத்த உணவு கருப்புளுந்து. கருப்புளுந்து பூப்படைந்த நாள் முதல் அன்றாடம் கொடுக்கும் ஒரு அவசியமான உணவில் கருப்புளுந்து உண்டு. தோல் நீக்கப்படாத உளுந்தை தான் கருப்புளுந்து அப்படின்னு அழைக்கிறோம். உளுந்தை கல் நீக்கி சுத்தம் செய்து கழுவி காய வைக்க வேண்டும். இதை லேசாக வாசனை போக வறுத்து மிஷினில் அரைத்து கொள்ள வேண்டும். வாரம் ஒரு முறை ஒரு பூப்படைந்த காலம் முதல் மெனோபாஸ் காலங்கள் வரை வாரம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பை பலமாகவும் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படும். கால்சியம் நிறைந்திருப்பதால் பெண்கள் மெனோபாஸ் காலத்துக்கு பிறகு எலும்புகள் தேய்மானத்திற்கு உள்ளாக மாட்டார்கள். மேலும் உதிரப்போக்கால் ஹீமோகுளோபின் சத்தை இழந்து இரத்த சோகை பிரச்சனைக்கும் உள்ளாக மாட்டார்கள். பிரசவ காலத்தில் இடுப்பு எலும்பு பலம் பெறவும் விரிந்து கொடுக்கவும் கருப்பு உளுந்து தான் சத்துவையும் வலுவையும் கொடுக்குது. ஸோ பெண் பிள்ளைகள் எல்லாருக்கும் இந்த கருப்பு உளுந்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அடுத்த ஒரு சூப்பரான உணவு வாழைப்பூ. வாழைப்பூ கர்ப்பப்பைக்கு சிறந்த ஆரோக்கியம் தரும். துவர்ப்பு நிறைந்த இந்த வாழைப்பூவை வாரம் ஒரு முறை சாறாக்கியோ இல்லை கூட்டாக்கியோ சாப்பிட வேண்டும். குறிப்பாக பூப்படைந்த பெண்கள் கருத்தரிக்கும் காலம் வரை தொடர்ந்து சாப்பிட வேண்டும். இதனால் பெண்களுக்கு மலட்டுத்தன்மை பிரச்சனை உள்ளாகுவது தடுக்கப்படும். இந்த பூவை சுத்தம் செய்யும் போது இறுதியாக பூவின் அடித்தண்டை அப்படியே மென்று சாப்பிட்டு வந்தால் இவை பன்மடங்கு கர்ப்பப்பைக்கு பலனை அளிக்கும். இதனால் வாழைப்பூவை அவசியமாக பெண் பிள்ளைகள் சேர்த்து கொள்ள வேண்டும். கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் கர்ப்பப்பையில் இருக்கும் அழுக்குகளை நீக்கி கர்ப்பப்பையை சுத்தமாகவும் கிருமி தொற்று இல்லாமலும் வைத்திருக்கும். கர்ப்பப்பை கோளாறை ஆரம்பத்தில் கண்டறிந்தால் கருஞ்சீரக வைத்திய முறையை சரி செய்துவிடும். கர்ப்பப்பையின் வேலையையும் மாதவிடாய் சுழற்சியையும் சீராக இல்லாத நிலையில் கருஞ்சீரகத்தை பொடி செய்து தினமும் காலை வேளையில் அரை டீஸ்பூன் அளவு தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் கோளாறுகள் சரியாவதோடு சீரான இடைவெளியில் மாதவிடாய் வரவும் செய்யும். ஆனால் இதை தொடர்ந்து எடுக்கக்கூடாது, அதிக அளவு சேர்க்கவும் கூடாது. மாதவிடாய் கோளாறுகள், கர்ப்பப்பை கோளாறுகள் எதுவுமே இல்லாதவர்கள் மாதம் ஒரு முறை மாதவிடாய்க்கு முந்தைய 2 நாளுக்கு முன்னாடி காலை வேளையில் அரை டீஸ்பூன் அளவு தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் அழுக்குகள் மற்றும் அது உதிரத்தோடு வெளியேறும். வெந்தயம். வெந்தயம் குளிர்ச்சி மிக்க உணவு. மாதவிடாய் தொந்தரவுகளான அடிவயிறு வலி, தீராத வயிறு வலி, இடுப்பு வலி போன்றவற்றால் அவதிப்படும் பெண்களுக்கு இவை மிகவும் சிறப்பாக உதவும். வெந்தயம் உடல் உறுப்புகள் அனைத்தையும் வலுவாக்கும். அதே போன்று கர்ப்பப்பையையும் வலுவாக்கும். வெந்தயத்தை பொடித்து மாதவிடாய் நாட்களுக்கு முன் சாப்பிடுவதன் மூலம் வயிறு வலி குறையும். அதே போன்று வெந்தயத்துடன் 2 பங்கு அளவு வரகரிசி கலந்து வேக வைத்து கஞ்சியாக்கி உப்பு சேர்த்து குடித்து வந்தால் கர்ப்பப்பை வலுவாக இருக்கும். மாதம் ஒரு முறை இந்த கஞ்சியை குடித்து வருவதன் மூலம் கர்ப்பப்பை கோளாறுகள் நிச்சயம் தடுக்கப்படும். எள் கர்ப்பப்பை அழுக்கை வெளியேற்ற சாப்பிடுவது உண்டு. ஆனால் இதை அடிக்கடி எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக கர்ப்ப காலத்தில் இந்த உணவை தவிர்க்க வேண்டும். யாருக்கு எள் தேவை என்றால் பூப்படைந்த பிறகு மாதவிடாய் வராத பெண்கள், ஒரு நாள் மட்டும் சில துளிகள் உதிரம் வெளியேறிய பிறகு எதுவுமே இல்லாத பெண்கள் மட்டும் இதை மருந்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உதிரம் சரியாக போகாத பெண்களது கருப்பையில் அழுக்குகள் இருக்கும். அதை சுத்தம் செய்ய இதை மருந்தாக பயன்படுத்தலாம். இவர்களுமே மாதவிடாய்க்கு முந்தைய 7 நாட்களில் இருந்து தினமும் 2 எள் உருண்டைகளை சாப்பிட்டு வந்தால் உதிரம் சீராக வெளிப்படும். தொடர்ந்து 3 மாதங்கள் மாதவிடாய்க்கு முந்தைய காலத்தில் சாப்பிட்டாலே போதும். அதற்கு பிறகு மாதவிடாய் சுழற்சியும் உதிரப்போக்கும் சீராக ஆரம்பித்திடும். ஸோ அதுக்கப்புறம் எள்ளை தவிர்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.